இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். அன்னையை பற்றி தியானிக்க 53 மணிகளில் மணி 40. அன்னை மரியாள் யோசேப்பை விடவும் மேலான பஞ்சம் போக்கும் ஒரு ஆளுநராக இருக்கிறார்கள் என்பதை எப்படி என்று நாம் பார்ப்போம். 7 வருட பஞ்ச காலத்திலே உணவளிக்கக்கூடியவராக யோசேப்பை தேவன் எகிப்திற்கு அனுப்பினார். அதே போல அன்னை மரியாளும் நம்முடைய வாழ்வின் பஞ்சங்களை எல்லாம், பசி தாகத்தை எல்லாம் தீர்க்கக்கூடிய, எல்லா பஞ்சம் பிணிகளை போக்கக்கூடிய மெய்யான அப்பமாகிய தேவனை உலகிற்கு தருவதற்கு, அவரை பாதுகாப்பதற்கு எகிப்திற்கு அவர்களும் ஓடி போக வேண்டியதாய் இருந்தது எப்படி என்று பார்ப்போம். முதலிலே யோசேப்பை பற்றி நம் எல்லோருக்கும் தெரிந்த காரியங்கள் தான். அதாவது யோசேப்பு 12 பேரில் ஒருவராக பிறந்திருந்தார். யாக்கோபின் மிக பெரிய புதல்வர். ஏனென்றால் ராக்கேல் யாக்கோபினுடைய மிக பெரிய மனைவியாகிய ராக்கேலுக்கு பிறந்ததால் யோசேப்பின் மீதும் பெஞ்சமின் மீதும் யாக்கோபு மிகுதியாக அன்பு வைத்திருந்தார். யோசேப்பு சிறுவனாய் இருந்த பொழுது அவரது தந்தை அவரை மிகவும் நேசித்ததால் தன்னுடைய பல வண்ண அங்கியை தன் மைந்தனுக்கு கொடுத்ததால் மற்ற எல்லாருமே மிகவும் கடுமையாக அவர் மீது பொறாமை கொள்கிறார்கள். அதோடு கூட தான் கண்ட கனவையும் கூறி 12 அரிக்கட்டுகளில் தன்னுடைய ஒரு அரிக்கட்டு மட்டும் நிமிர்ந்து நின்றதாகவும் மற்ற 11 அரிக்கட்டுகளும் வணங்கினதாகவும் தன்னுடைய கனவை சொன்னபோது சகோதரர்கள் நீ எங்களை ஆட்சி செய்ய போகிறாயா என்று கோபத்தோடு அவரை கொல்ல தேடுகிறார்கள். அதற்கு பிறகாக அவர் தன் சகோதரர்களுக்கு உணவு கொண்டு போக அவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்த இடத்திற்கு உணவு கொண்டு போக அவர் செல்லும் பொழுது, வாருங்கள் கனவின் மன்னன் வருகிறான் என்று கூறி அவரை யோசேப்பை பிடித்து பாழுங்கிணற்றிலே போட்டுவிட்டு அவர்கள் உணவருந்தி கொண்டிருந்த போது கிலேயாத்தில் இருந்து இஸ்மவேலர்களின் வணிக குழுவினர் வருவதைக் கண்டு இவரை விட்டுவிடலாம் என்று கூறுகிறார்கள். அப்படியாக அவரை பாழுங்கிணற்றிலிருந்து எடுத்து 20 வெள்ளிக்காசுகளுக்கு விற்றதால் அவர் எகிப்திற்கு போக வேண்டியதாயிற்று. அதற்கு பிறகாக அவருடைய தந்தை மிகவும் துன்புறுகிறார். அவருடைய சகோதரர் ரூபனும் கூட பாழுங்கிணற்றில் அவரை காணாமல் மிகவும் துன்புறுகிறார். அப்படியாக அவர் எகிப்திற்கு போன பொழுது போத்திபரினுடைய வீட்டிலே நல்ல ஒரு மேற்பார்வையாளராக இருக்கிறார். போத்திபர் யோசேப்பின் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படுகிறார். இருப்பினும் போத்திபரின் மனைவி அவரிடத்திலே தவறாக நடந்து கொள்ள விரும்பின போது யோசேப்பு மிகவும் பண்புடையவராக எந்நேரமும் கடவுளை நான் என் முன்னிலையில் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அப்பெண்ணிடத்திலே மறுப்பு சொன்னதால் அப்பெண் அவர் மீது வீண் பழி சுமத்தி அவரை சிறையில் தள்ளுகிறார். அப்படி அவர் சிறையில் இருந்தபோது அவருடைய உடன் சிறையில் இருந்த 2 பேர் அவரிடத்திலே அவரவர்களுடைய கனவுகளை சொல்லி விளக்கம் கேட்கிறார்கள். அப்படியாக அவர்கள் இருவருக்குமாய் அவர்களுடைய கனவிற்கு விளக்கம் சொல்ல அதன்படியே ஒருவர் மரித்து 3 நாளில் மரித்து போனதோடு ஒருவர் மீண்டும் அரசருக்கு திராட்சை ரசம் ஊற்றி கொடுக்கக்கூடிய வேலையில் போய் சேர்ந்தார். ஆனாலும் அவர் யோசேப்பை மறந்து போனார். 2 முழு ஆண்டுகள் முடிந்த பிறகு ஆனால் அவர் மறந்திருக்க, அவருடைய சகோதரர்கள் அவரை விற்றிருக்க, போத்திபர் மறந்திருக்க, தேவன் அவரை மனதிலே நினைவில் கொண்டிருந்தார். அவர் வழியாக எதிர்காலத்திலே 7 வருட பஞ்ச காலத்திலே உணவளிக்கப்பட வேண்டும் என்பது தேவன் திட்டம் வைத்திருந்தார். அப்படியாக பார்வோன் தன்னுடைய கனவிலே இப்படியாக கனவு காண்கிறார். 7 கொழுத்த பசுக்கள் வருவதையும் பிறகு 7 வற்றி போன எலும்பும் தோலுமான பசுக்கள் வந்து அந்த கொழுத்த 7 பசுக்களை தின்றுவிட்டதை தன் கனவிலே காண்கிறார். மீண்டுமாய் துயருற்று அவர் மீண்டுமாய் உறக்கத்தில் இருக்கும் பொழுது மீண்டுமாய் அவர் கனவிலே அவர் 7 கதிர்கட்டுகள் நல்ல செழுமையுடன் இருந்ததும் 7 பதறான கதிர்கட்டுகள் வந்து 7 செழுமையாய் முற்றியிருந்த கதிர்கட்டுகளை தின்று போட்டதையும் கண்டு அவர் மிகவும் குழப்பமுற்றவராய் தன்னுடைய அரசவையில் இருக்கக்கூடிய மந்திரவாதிகளிடத்திலே அவர் கேட்கிறார். அப்பொழுது அவர்களுக்கு ஒன்றும் விளக்கம் சொல்ல தெரியவில்லை. அப்பொழுது அந்த அரசனுக்கு திராட்சை ரசம் ஊற்றி கொடுக்கக்கூடியவன் தான் சிறையிலே இருந்தபோது தன்னுடையவும் தன்னுடன் இருந்தவனுடைய கனவிற்கு யோசேப்பு விளக்கம் சொன்னதாகவும் அதன்படியே அந்த ஒருவன் 3 நாளிலே மரித்ததோடு நான் மீண்டுமா என்னுடைய வேலைக்கு அரசருக்கு திராட்சை ரசம் ஊற்றி கொடுக்கக்கூடிய வேலைக்கு வந்துவிட்டதாகவும் கூறி யோசேப்பை அழைத்து நீங்கள் கேட்டால் அவர் மெய்யாகவே உங்களுக்கு இந்த கனவிற்கு நல்லதொரு விளக்கம் தருவார் என்று சொல்கிறார். அதன்படியே யோசேப்பை அரசன் பார்வோன் அரசர் கூட்டிக் கொண்டு வர சொல்கிறார். அப்பொழுது ஆவியானவர் தாமே யோசேப்போடு இருந்து அந்த கனவிற்கான விளக்கத்தை கூறுகிறார். அதாவது 7 வருடங்கள் நல்ல செழித்து நல்ல முறையிலே விளைச்சல் இருக்கும் என்றும், மீண்டுமா அடுத்து வருகின்ற 7 வருடங்கள் பஞ்சகாலமாக இருக்கும் என்றும், உலகெங்கிலும் எந்த ஒரு தானியங்களும் விளையாது என்பதையும் இதனுடைய அர்த்தமாக கூறுகிறார். அப்பொழுது அரசன் இவ்வளவாக ஞானமாய் பேசின யோசேப்பை தன்னுடைய கணையாழியை அணிவித்து அவர் இப்படியாக கூறுகிறார். அரசருக்கு அடுத்தபடியாக அவரை பதவி நியமனம் செய்கிறார். அதற்கு பிறகாக யோசேப்பு மிகவும் ஞானத்தோடு செயல்பட்டவராய், மேலுமாய் அவர் களஞ்சியங்களை நிரப்பினவராய் 7 வருடங்கள் மீண்டுமாய் வரப்போகிற 7 வருடங்களுக்கு தேவையான தானியங்களை அவர் நிரப்புவதோடு அப்படியாக அவர் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவிற்கு மக்களுக்கு தேவையான தானியங்களை அவர் விளைவிக்க செய்கிறார். அதாவது மக்கள் எந்த விதத்திலும் முதல் விளைச்சலின் 7 வருடங்கள் எந்த விதத்திலும் பாதிப்பில்லாத அளவிற்கு அவர் போடும் வரி மூலியமாக சேமித்த தானிய கிடங்கானது அடுத்த 7 வருடத்திற்கு உலகெங்கிலும் உள்ள எல்லா மக்களுக்கும் தேவையான தானியங்களை உடையதா இருந்தது. அப்படியாக அவர்களுக்கு தேவையான உணவு கிடைப்பதாக யாக்கோபின் புதல்வர்கள் கேள்விப்பட்டு அவரை தேடி வருகிறார்கள். இவ்வளவிற்கு தேவன் முன்குறித்து அந்த பஞ்ச காலத்திற்கு முன்னதாக யோசேப்பை முன்குறித்ததோடு தன் சகோதரர்களில் எளியவரான அவரை தன்னை எல்லா சகோதரர்களும் வணங்கும்படியாக ஒரு கனவின் மூலமாக உரைத்ததோடு அதை நிகழ்த்தவும் செய்தார். யோசேப்பு தன் வாழ்ந்த வாழ்நாளில் எகிப்திலே அடிமையாக விற்கப்பட்டதிலிருந்து தன்னுடைய உறவினர்களிலிருந்து அன்பில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருந்த போதிலும், வாழ்விலே எல்லாவற்றையும் இழந்திருந்த போதிலும், கடவுளை தன் முன்னிலையிலே கொண்டிருந்தவராய் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையினால் தன் வாழ்வை அவரோடு ஐக்கியப்படுத்தினதனால் உலகிற்கு வரவிருந்த 7 வருட பஞ்ச காலத்திலிருந்து உலகை காப்பாற்றக்கூடுமா இருந்தது. அதே போல அன்னை மரியும் கூட தன் கரங்களில் கொடுக்கப்பட்ட நம்முடைய எல்லா தேவைகளையும் நிறைவளிக்கக்கூடியவராகிய உன்னத போஜனமாகிய தேவனை தன் உதரத்திலே சுமந்திருந்ததோடு தன் கரங்களில் ஏந்தினவர்களாய் தானும் கூட எகிப்திற்கு போக வேண்டியதா இருந்ததோடு அவருக்காக அந்த அகதியான வாழ்க்கையையும் சகித்து கொண்டார்கள். இயேசுவை காப்பாற்றுவது ஒன்றே அவர்களுடைய நோக்கமா இருந்தது. ஏரோது கொல்ல தேடின போது இவ்வுலகிற்கான எதிர்கால நிறைவாகிய எல்லா பஞ்சங்களையும் போக்கக்கூடிய வாழ்வின் நித்திய ஜீவியத்தின் ஒரே அம்சமானவரை காப்பாற்றுவதற்காக தங்கள் வாழ்வில் இருந்த சொற்பமான எல்லா உடைமைகளையும் இழப்பதை பற்றியும் அவர்கள் அஞ்சாமல் தாங்கள் ஒரு அகதியாக எகிப்திலே வாழ்ந்திருந்ததோடு இயேசுவை உலகிற்கு மீண்டுமாய் கொடுத்தார்கள். அதாவது கடவுள் அவர் யோசேப்பு எப்படி தன்னுடைய கனவின்படி கடவுள் தன்னை உயர்த்துவார் என்பதிலே விசுவாசமா இருந்தாரோ அதே போல் அன்னை மரியாளும் கூட தன் வாழ்விலே கபிரியேல் சமணசானவர் சொன்னபடி பெண்களுக்குள் நீர் பேறு பெற்றவள் என்ற வார்த்தையின்படி கடவுள் தன்னை மெய்யாகவே ஒரு நாள் உயர்த்துவார் என்பதிலே விசுவாசமாய் நிலைத்திருந்ததோடு எலிசபெத் அம்மாள் இப்படியாக ஆவியானவரால் ஏவப்பட்டு ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று கூறும் அளவிற்கு அன்னை ஆண்டவருடைய தாயாய் இருந்ததோடு உம்முடைய வாழ்த்துரையின் காதில் கேட்டபோது என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று என்று தன்னுடைய வார்த்தையினால் அன்னை மரியை வரவேற்றார்கள். அப்பொழுதும் கூட தன்னை வாழ்த்தின எலிசபெத் அம்மாளிடத்திலே அன்னை இப்படியாக கூறுகிறார்கள்: என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது உள்ளம் பேருவகை கொள்கிறது. ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் பல செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். தன் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். தாழ்நிலையில் இருப்போரை அரியணையில் உயர்த்துகிறார் என்று தன்னுடைய நிலையை தேவன் எவ்வளவாக உயர்த்தினார் என்பதை குறித்து அன்னை ஏற்றி போற்றுகிறார்கள். இப்படியாக அன்னை மரியும் கூட யோசேப்பை போல இவ்வுலகிற்கு பஞ்சகாலமாகிய நித்திய நித்திய காலத்திற்கும் நாம் சந்திக்கக்கூடிய எல்லா பஞ்சத்திலும் நமக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு உன்னத மன்னாவானவரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு தன்னையே அர்ப்பணித்திருந்தார்கள். தன்னை முழுமையாக கடவுளுக்குள் கொண்டிருந்த விசுவாசத்தினால், கடவுளோடு கொண்ட ஐக்கியத்தினால் நம்பியிருந்தார்கள். எதிர்காலத்திற்கு தேவையான போஜனம் இயேசுவிடத்திலே தான் வரப்போகிறது என்பதை முற்று முழுமையுமாய் அறிந்திருந்ததோடு யோசேப்பிடத்திலே எப்படியாக ஞானம் குடிக்கொண்டிருந்ததோ ஆவியானவர் தாமே அவரோடு கூட இணைந்து அவர் வாழ்வை வெற்றியாக உருமாற்றினாரோ எதிர்கால பஞ்சத்தை போக்கக்கூடிய அளவிற்கான முழு ஞானத்தை அவருக்கு கொடுத்து முழு பதவி உயர்வையும் தான் வாழ்ந்திருந்த அடிமையாக வாழ்ந்த நாட்டிலே கொடுத்தாரோ அதே போல் அன்னை மரியையும் தேவன் உயர்த்த சித்தமாயிருந்தார். அப்படியாக அன்னை மரியும் கூட தன் வாழ்வில் வந்த ஒவ்வொரு விதமான தாழ்நிலையிலும் கூட அன்னை கடவுளை சந்தேகிக்கவில்லை. தன் கரங்களிலே மெசியாவை சுமந்திருந்தோம் என்பதற்காக அவர்கள் வசதியான வாய்ப்புகளையும் அவர்கள் வாழ்விலே கொண்டிருக்கவில்லை. அவர்கள் தங்கள் வாழ்வையே ஒரு ஏழ்மைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியதா இருந்தது. எதிர்காலம் வறுமையிலே பட்டினியிலே எதிர்கால சந்ததி பட்டினியாய் மடிந்து விடக்கூடாது என்பதற்காக, மக்கள் பசியாலும் பஞ்சத்தாலும் மரித்து போய்விடக் கூடாது என்பதற்காக உலகிற்கான போஜனத்தை தருவதற்காக மெய்யாகவே அன்னை மரியாள் தன்னுடைய அடிமை தலை ஏற்றுக்கொண்டார்கள். எகிப்திலே தாங்கள் வாழ்ந்த அகதிகளாய் வாழ்ந்த அந்த வருடங்களையும் அவர்கள் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார்கள். மீண்டுமாய் அவர்கள் வாழ்ந்த தங்களுடைய ஏழ்மையான ஜீவியத்தையும் முற்றும் முழுமையுமாய் அன்னை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஒரே காரணம், இறை திட்டம் என்னதென்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். மெய்யாகவே எதிர்காலம் மெய்யாகவே பஞ்சத்திலே வாழ்ந்திருக்கும் என்றும், இந்த உலகம் முழுமையும் பஞ்சத்தை, ஒரு மாபெரும் பஞ்சத்தை சந்திக்கும் பொழுது, அல்லது நாம் ஆதாம் ஏவாள் முதற்கொண்டு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற இடைவிடாத, நாம் உலகிலே நாம் காணக்கூடிய இடைவிடாத பசி, நிர்பாக்கியம், பட்டினி, பஞ்சம் போன்ற எல்லா நிர்பாக்கியங்களிலும் நமக்கு நிறைவளிக்கக்கூடியவராகிய இனிமேலாம் தன்னகத்தை கொண்ட ஒப்புயர்வற்ற உன்னத மன்னாவாகிய தேவனை நமக்கு கொடுப்பதற்காக அன்னை மரியாள் எல்லா தன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா தாழ்நிலைகளையும் தான் சந்தித்த எல்லா அவமானங்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார்கள். அன்று மட்டுமல்ல, தான் மரித்து மோட்சத்திற்கு சென்று மேலான பேர்களை ஆண்டவரிடத்திலே பெற்றுக்கொண்ட பிறகும் மேலான ஒரு பதவியை, மோட்சத்திலே ஒருவரும் கிடைக்கக்கூடாத ஒரு மேலான பதவியை அன்னை மரியாள் சமணசுக்களின் ராக்கினியாக, பிதா பிதாக்களின் ராக்கினியாக, அரசர்களுக்கெல்லாம் ராக்கினியாக, அப்போஸ்தலர்களின் ராக்கினியாக அன்னை மரியாள் திகழ்ந்திருந்த போதிலும் இன்றளவும் இந்த உலகத்தாரால் புறக்கணிக்கப்பட்டு ஏதோ ஒரு வகையிலே அன்னை மரியாள் ஒதுக்கப்பட்டவராக காணப்படும் எல்லா இடங்களிலும் அன்னை பொறுமையோடு இருப்பதோடு அல்லாமல் இவ்வுலகிற்கு இடைவிடாது மன்னாவாகிய தேவனை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் பசி போக்கக்கூடிய தேவனை இடைவிடாது நமக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு கடவுளிடத்திலே நமக்காக இடைவிடாது பரிந்து பேசி நமக்காக அவரை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் அன்னை மரியாள் இறுதியில் என் மாசற்ற திரு இருதயம் வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். அதாவது இயேசுவின் திருவுடல் திரு ரத்தத்தால் ஒருவன் போஷிக்கப்படாமல் நரகத்திற்கு, நித்திய நரகத்திற்கு செல்வான் என்றால் அது அன்னையின் தோல்வியாக இருக்கும். ஆனால் அப்படி நடக்காமல் அன்னை இயேசுவின் திருவுடல் திரு ரத்தத்தினால் தன்னையே உயிர்ப்புக்கும் வாழ்வுக்கும் வழிக்கும் சத்தியத்திற்கும் ஜீவனுக்குமாய் ஒருவன் அர்ப்பணித்தான் என்றால் அது அன்னையின் இருதயத்தின் வெற்றியாக, மாபெரும் வெற்றியாக இருக்கும். அத்தகைய உன்னதமான வெற்றியை தான் அன்னை மரியாள் குறிப்பிட்டார்கள். இறுதியில் என் மாசற்ற திரு இருதயம் மெய்யாகவே வெற்றி பெறும் என்றும் ஒருவரும் இழக்கப்படாத அளவிற்கு உலகம் மெய்யாகவே மோட்சத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் என்று அன்னை கூறினார்கள். அத்தகைய வெற்றியை நோக்கி நம்மையும் வழிநடத்த ஆசிக்கிறார்கள். நமக்கும் அதே அன்னை மரியின் இதே வெற்றியை நம்மிலும் அன்னை காண வேண்டும் என்பதிலே உறுதிப்படுத்திக் கொள்வோம். மெய்யாகவே தேவன் வாழ்த்தப்படுவாராக. ஆமென். யோசேப்பு 7 வருட பஞ்சகாலங்களை நிறைவு செய்திருக்க அன்னை மரியை நித்திய நித்திய காலத்திற்கும் ஆதி முதல் அந்த வரையான நித்திய நித்திய காலத்திற்குமான மக்களின் பஞ்சத்தை போக்கக்கூடிய உன்னதமான களஞ்சியமாகிய உன்னதமான உணவாகிய தேவனை எங்களுக்காக எல்லா அடிமைகளை தலைகளையும் சகித்தவராய் எங்களுக்காக தந்த மாமரியே நீடூழி வாழ்க. ஆமென்.